கட்டிடத்துக்கு கடவுள் மாதிரி.
ஸ்ரீ துர்கா டிஎம்டி கம்பிகள்.
தவெக தலைவர் விஜய் பரந்தூர் போராட்ட குழுவினரை சந்திப்பதில் திமுகவுக்கு எந்த ஆட்சேபமும் இல்லை என கட்சியின் அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி கூறியுள்ளார். பரந்தூரில் விமான நிலையம் வந்தால் தமிழ்நாடு வளர்ச்சி பெறும் என்றும் அவர் விளக்கினார். வேலூர் மாவட்ட பாஜக தலைவர் மனோகரன், மாவட்ட பொதுச் செயலாளர்கள் பாபு, ஜெகநாதன், மகேஷ்குமார் உள்ளிட்ட ஐந்து நிர்வாகிகள் அந்த கட்சியிலிருந்து விலகினர். மாவட்ட பாஜகவின் புதிய தலைவராக நியமனம் செய்யப்பட்ட தசரதன் கட்சிக்கு விரோதமாக செயல்பட்டவர் என அவர்கள் குற்றம் சாட்டினார்கள். கள்ளக்குறிச்சி அருகே சோமண்டார்குடி அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் நட்பு திருவிழா நடைபெற்றது. இதில் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு பயின்ற மாணவர்கள் ஏராளமானோர் குடும்பத்துடன் பங்கேற்று தங்களது நினைவுகளை பகிர்ந்து கொண்டார்கள். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி டவுன் பகுதியில் உள்ள அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயில் கும்பாபிஷேகம் கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் விமர்சையாக நடைபெற்றது. புனித நதியிலிருந்து கொண்டு வரப்பட்ட நீர் கலசங்களில் ஊற்றப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. சென்னை மெரினா கடற்கரை காமராஜர் சாலையில் உள்ள உழைப்பாளர் சிலை அருகே குடியரசு தின விழாவின் முதல் அணிவகுப்பு ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. வரும் இருபத்தாறாம் தேதி நாட்டின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழா கொண்டாடப்பட உள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்து வரும் கனமழையால் நெல்லை களக்காடு தலையணை சூழல் சுற்றுலா பகுதியில் உள்ள தடுப்பணையில் தண்ணீர் பெருக்கெடுத்துள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகள் குளிக்க இரண்டாவது நாளாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. வெள்ளப்பெருக்கு காரணமாக குற்றால அருவிகளில் குளிக்க இரண்டாவது நாளாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. நெல்லை மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் பல பகுதிகளில் நேற்றும் நேற்று முன்தினமும் பெய்த கனமழை காரணமாக குற்றால அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் நாதாகவினர் பிரச்சாரம் செய்ய அனுமதி மறுக்கப்படுவதாக எழுந்த குற்றச்சாட்டிற்கு மாவட்ட தேர்தல் அதிகாரி ராஜகோபால் சுன்காரா மறுப்பு தெரிவித்துள்ளார். ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்கும் அனைவருக்கும் பாரபட்சமின்றி அனுமதி வழங்கப்படுவதாக அவர் கூறினார். ஈரோடு கிழக்கு தொகுதி திமுக வேட்பாளர் சந்திரகுமார் வீதி வீதியாக சென்று வாக்கு சேகரித்தார். திமுகவின் சாதனைகளை விளக்கி கூறி ஈரோடு கவுனு கனிராவுத்தர்குளம், பாரதி நகர், ஞானபுரம், காந்தி நகர், தண்ணீர் பந்தல் பாளையம் ஆகிய இடங்களில் அவர் ஆதரவை திரட்டினார். வரும் ஏப்ரல் முதல் மெட்ரோ கார்டுகள் செல்லாது எனவும் மாறாக சிங்கார சென்னை அடைய அடையாள அட்டையை வாங்கிக் கொள்ள பயணிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த அட்டை அனைத்து மெட்ரோ ரயில் நிலைய கவுண்டர்களில் இலவசமாக வழங்கப்படுவதாகவும் அதனை ரீசார்ஜ் செய்து கொண்டால் போதும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை நோக்கி ஒரே நேரத்தில் ஏராளமான வாகனங்களில் மக்கள் திரும்பியதால் சுங்கச்சாவடிகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. மதுராந்தகம் அருகே உள்ள ஆத்தூர் சுங்கச்சாவடியை காலை முதல் மாலை வரை மட்டும் சுமார் அறுபதாயிரம் வாகனங்கள் கடந்ததாக ஊழியர்கள் தெரிவித்தனர்.
புதுக்கோட்டை புதிய பேருந்து நிலையத்திலிருந்து சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு புதிய பேருந்துகள் இயக்கப்படுகிறதா என்பதை அறிய சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜா நேரில் ஆய்வு செய்தார். மேலும் புதிய பேருந்துகள் இயக்கப்பட்டது குறித்தும் அவர் கேட்டறிந்தார். விடுமுறை தினம் என்பதால் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் பல ஆயிரம் பக்தர்கள் திரண்டு கடலில் புனித நீராடி சுவாமி தரிசனம் செய்தனர். கோயில் வளாகம் முழுவதும் புதுமண தம்பதிகள் மற்றும் உறவினர்களின் கூட்டம் நிரம்பி வழிந்தது. யோகா குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் தாம்பரத்தில் சுமார் முன்னூறு மாணவ மாணவிகள் பல்வேறு யோகாசனங்களை செய்து உலக சாதனை படைத்தனர். பல குழுக்களாக பிரிந்து உஸ்ராச்சனம், வட்டாயச்சனம், விருச்சிகாசனம் உள்ளிட்டவை செய்து திறமைகளை வெளிப்படுத்தினார்கள். புலிநகம் சங்கிலி அணிந்திருந்த கோவை ராமநாதபுரம் பகுதியைச் சேர்ந்த தொழிலதிபர் பாலகிருஷ்ணனை வனத்துறையினர் கைது செய்தனர். முன்னதாக அவரது வீட்டில் சோதனை செய்தபோது புள்ளிமான் கொம்புகளையும் வனத்துறையினர் பறிமுதல் செய்தார்கள். சிங்கப்பெருமாள் கோயில் அருகே திறந்திருந்த வீட்டுக்குள் புகுந்து மர்ம நபர் இரண்டு உயர் ரக செல்போன்களை திருடிச் சென்ற சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. வீட்டில் இருந்தவர்கள் கதவை திறந்துவிட்டு தூங்கிக் கொண்டிருந்ததை பயன்படுத்தி கைவரிசை காட்டிய மர்ம நபரை போலீசார் தேடி வருகின்றனர். சங்கரன் கோவிலில் செல்போன் சர்வீஸ் கடையின் பூட்டை உடைத்து மர்ம நபர் பணம் மற்றும் செல்போன்களை திருடிச் சென்றதன் சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. விசாரணையில் திருட்டில் ஈடுபட்டது அதே பகுதியைச் சேர்ந்த ஜாகிர் ஹுசேன் என தெரிய வந்ததை அடுத்து அவரை போலீசார் தேடி வருகின்றனர். சிந்தாதிரிப்பேட்டை பகுதியில் சரித்திர பதிவேடு குற்றவாளியான வினோத் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய ஐந்து பேரை போலீசார் கைது செய்தனர். விசாரணையில் பெரும்பாக்கம் பகுதியில் கலைவாணன் என்பவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு பழிவாங்க தாக்குதல் நடைபெற்றது தெரியவந்துள்ளது. பந்தலூர் அருகே உடல்நலக் குறைவால் உயிரிழந்த தேயிலை தோட்ட தொழிலாளியின் மனைவியின் உடல் டிராக்டரில் அனுப்பி வைத்த விவகாரம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த சுந்தரியின் உடலை தனியார் எஸ்டேட் மருத்துவமனை நிர்வாகம் டிராக்டரில் அனுப்பியது சக தொழிலாளர்களை வேதனையில் ஆழ்த்தியது. சென்னை சேப்பாக்கத்தில் நடக்கும் இந்தியா இங்கிலாந்து டி டுவெண்டி போட்டியை காண போலி இணையதளம் உருவாக்கி டிக்கெட் விற்பனை செய்த கும்பல் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சக்தி என்பவர் புக் கிரிக்கெட் டிக்கெட் என்ற போலி இணையத்தில் டிக்கெட் புக் செய்து பணத்தை இழந்தது தெரியவந்தது. நாகை மாவட்டம் வேதாரண்யம் அருகே உள்ள உப்பள பகுதியில் சூறைக்காற்று வீசியதில் அங்கு அமைக்கப்பட்டிருந்த கொட்டகைகள் சேதமடைந்தன. தானியங்கி உப்பு பாக்கெட் போடும் தொழிலகம் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தகர கொட்டைகள் காற்றில் பறந்தன. திருக்கோவிலூரில் ஆற்றுத் திருவிழாவின் போது பாதுகாப்பு பணியில் இருந்த காவலரை மது போதையில் தாக்கிய மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். நெமிலி கூற்றோடு பகுதியில் போலீசாரின் அறிவுறுத்தலை மீறி சென்ற காரை மடக்கி பிடித்த முதல்நிலை காவலர் சுரேஷை பிரகாஷ் உள்ளிட்ட மூன்று பேர் கடுமையாக தாக்கினர். மதுரை மதிச்சியம் ஆழ்வார்புரம் செல்லும் வழியில் தொன்னூறு வயது மதிக்கத்தக்க முதியவரை அவரது மருமகள் நடுச்சாலையில் விட்டு சென்ற சம்பவம் வேதனை அளித்தது. குளிரில் நடுங்கிய அந்த முதியவரை ரெட் கிராஸ் அமைப்பினர் மருத்துவமனையில் அனுமதித்த நிலையில் ஆட்டோவில் அழைத்து வந்து தனது மருமகள் விட்டுவிட்டு சென்றதாக அவர் கூறினார்.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே சிறுவனை தாக்கி சிறுநீர் கழித்து அவமதித்த புகாரில் ஆறு பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். விசாரணையில் முன்பகை காரணமாக சிலர் சிறுவனை கடத்திச் சென்று தாக்குதல் நடத்தியது தெரியவந்தது. ராக்கியாபாளையம் பகுதியைச் சேர்ந்த சத்ய நாராயணன் என்ற மாணவர் தன்னுடன் பயின்ற சக மாணவர்கள் பிராங்க் செய்ததால் தற்கொலை செய்து கொண்டார். இவ்விவகாரத்தில் சத்யநாராயணனுடன் பயின்ற சூரிய பிரகாஷ், ஜீவா என்ற இரண்டு பேரை போலீசார் கைது செய்தனர். குடியரசு தின விழாவையொட்டி முப்படைகளின் அணிவகுப்பு நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் அதற்கான கம்பீரமான ஒத்திகை அணிவகுப்பு டெல்லியில் உள்ள கர்த்தியாவாக் பாதையில் நடைபெற்றது. கோவாவில் பாராகிளைடிங் சென்றபோது திடீரென கயிறு அழுந்து விழுந்ததில் சுற்றுலா பயணி சிவானி, அவரது பயிற்சியாளர் சுமல் நோயாளி ஆகியோர் பள்ளத்தாக்கில் மோதி பரிதாபமாக உயிரிழந்தனர். மராட்டிய மாநிலம் புனேவிலிருந்து நண்பர்களுடன் சிவானி சுற்றுலா சென்றபோது இந்த விபரீதம் நேர்ந்தது. உத்தரப்பிரதேசத்தில் பதினாறு வயது தலித் சிறுமியை காரில் கடத்தி பாலியல் வன்கொடுமை செய்தது அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. முராதாபாத் மாவட்டம் தகுர்வாடா கிராமத்தைச் சேர்ந்த சிறுமி தனது வீட்டின் அருகே நின்று கொண்டிருந்த போது ரஷீத் என்ற இளைஞரால் கடத்தப்பட்டார். அவரை போலீசார் கைது செய்தனர். சென்னை விமான நிலையத்தில் இரண்டு கிலோ தங்கம் மற்றும் ஐபோன்களை கடத்தி வந்தவர்களை தப்பவிட்ட சுங்கத்துறை அதிகாரிகள் நான்கு பேரை பணியிட மாற்றம் செய்தனர். இவர்கள் விமான நிலைய பணியிலிருந்து விடுவிக்கப்பட்டு காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றம் செய்யப்பட்டனர். திருப்பதியில் சொர்க்கவாசல் தரிசனத்திற்கு கடந்த பத்து நாட்களில் ஆறு லட்சத்து எண்பதாயிரம் பக்தர்கள் தரிசனம் செய்தனர். முப்பது கோடியே எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியிருப்பதாக தேவஸ்தானம் கூறியுள்ளது. திருப்பதி மலைப்பாதையில் வழுக்கிச் சென்ற கார் பள்ளத்தில் பாய்ந்து விபத்துக்குள்ளானதில் காரில் பயணித்த நான்கு பேர் காயமடைந்தனர். கடப்பாவைச் சேர்ந்த பக்தர்கள் மலைப்பாதை வழியாக காரில் சென்று கொண்டிருந்த போது வேறு வாகனத்திலிருந்து சாலையில் சிந்திய ஆயிலால் கார் கட்டுப்பாட்டை இழந்தது. அமெரிக்க அதிபராக பதவியேற்க உள்ள டிரம்பிற்கு ஒடிசாவில் பிரபல மணல் சிற்ப கலைஞர் சுதர்ஷன் பட்நாயக் வாழ்த்து தெரிவித்துள்ளார். பூரி கடற்கரையில் அவர் உருவாக்கிய நாற்பத்தேழு அடி நீள ட்ரம்ப் மணல் சிற்பத்தை ஏராளமானோர் ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர். நைஜீரியாவில் பெட்ரோல் நிரப்பிய டேங்கர் லாரி வெடித்துச் சிதறியதில் எழுபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். தலைநகர் அபூஜாவையும் கடுனா நகருடன் இணைக்கும் சந்திப்பில் பெட்ரோலை சேகரிப்பதற்காக கூடியிருந்தவர்கள் விபத்தில் சிக்கி உடல் கருகி பலியாயினர். மொனாக்கோவின் மாண்டே கார்லோ நகரில் சர்வதேச சர்க்கஸ் திருவிழா கோலாகலமாக தொடங்கியது. விழாவில் மகளுடன் பங்கேற்ற மொனாக்கோ இளவரசி ஸ்டெஃபானி பார்வையாளர்களுடன் அமர்ந்து சர்க்கஸ் கலை நிகழ்ச்சிகளை கண்டுகளித்தார். இந்த திருவிழாவில் வரும் இருபத்தி ஆறாம் தேதி நிறைவடைய உள்ளது. தென்கொரியாவில் குளிர்கால திருவிழாவையொட்டி அங்குள்ள ஹுவாச்சுவன் பகுதியில் சுற்றுலா பயணிகள் உறைந்த ஆற்றில் மீன்களை பிடித்து மகிழ்ந்தார்கள். காட்சிப்படுத்தப்பட்டிருந்த மணற்சிற்பங்கள், பனிச்சிற்பங்கள் வெகுவாக ஈர்த்ததுடன் ரோப்காரில் பயணித்தும் பனியில் சறுக்கியும் செய்தும் மகிழ்ந்தனர்.
செய்திகள் வழங்கியோர் வசந்தன் கோவின் பொங்கல் சிறப்பு தள்ளுபடி விற்பனை, Maha Cements build it strong, K A G thirty percent festival offer, Jessie and பரிமலின் உயரக அகர்பத்திகள், Thirumathi gold sunflower oil, Poomex western briefs, the Eye Foundation கண் மருத்துவமனை எங்கள் லட்சியம் பார்வை நிச்சயம், Kaveri T M T bars and structurals கம்பீரத்தின் அடையாளம், கோபுரம் குங்குமம் மற்றும் மஞ்சள் தூள், Vidiem for the joy of cooking Wok V one, கோபுரம் வெள்ளை கோலப்பொடி, ஜெம்ஸ் கோல்ட் மரச்செக்கு கடலை எண்ணெய், மலர் மலராய் ஜிஆர்பி நெய், Ramraj dhoti shirts and kurtas, Specs Makers the eyewear expert, Srikumaran தங்க மாளிகையின் வளையல் திருவிழா, காதலிக்க நேரமில்லை மற்றும் daily two spoons Lion Date syrups, for gold மற்றும் மகா சிமெண்ட் பில்டட் ஸ்ட்ராங்.
மேடம், அவங்க மொத்த படத்தை எடுத்துக்கிட்டு.
பாரு என்ன செய்யறேன்னு.